ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthikai Deepam serial June 10ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி, தீபா, கார்த்தி எல்லாருமே ரம்யா வருவாங்கட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, எப்படியாவது உன்னோட ஃப்ரெண்டு அம்மு வந்து நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. ரம்யாவும் நான் காரில் வந்துக்கிட்டு இருக்கேன்டி, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்த ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாக்கா இந்த மாதிரி ரம்யா வந்து தீபா பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரலாம், ரம்யா மட்டும் அப்படி வந்து தீபா பார்த்துட்டானா கார்த்திக் வந்து எல்லா விஷயமுமே தெரிஞ்சு போயிடும். தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு தாங்கிறதும் அம்மு வந்து ரம்யா தாங்கிறதும் கார்த்திக் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு போய்த்தானா அப்புறம் நம்ம போட்ட பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு ரியாவும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க ரியா கிட்ட, ரியா நீ எதுக்கும் பயப்படாத ரியா, கண்டிப்பாக வந்து அந்த ரம்யா வந்து வரமாட்டா, ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது. ரம்யா மட்டும் எப்படியாவது கார்த்திகை பார்க்கறதுக்கு வந்தான்னாங்க அவள் தான் மாட்டிக்கிடுவா, அதனால் கண்டிப்பாக வந்து ரம்யா வந்து வரமாட்டா, நீ எதுக்கும் பயப்படாத, அங்கே என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு வந்து அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இரு, நான் எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்ப பதட்டத்திலே இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாங்க, என்னாச்சு தீபா, இன்னமும் உன் ஃப்ரெண்டு வரல, என்னாச்சுன்னு கேளு அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து மறுபடியும் ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து இந்த தீபா வந்து நம்மளை விடவே மாட்டேங்கிறாளே, சே எப்படி பண்ணுறாளே, நம்ம மட்டும் எப்படியாவது இப்போ தீபா பார்க்குறது போனோம்னா கண்டிப்பாக கார்த்திக் வந்து நம்மளை பார்த்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம நல்லா மாட்டிக்கிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ரம்யா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு காரில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தீபா கால் பண்ணுவாங்க. ரம்யா ஃபோன் எடுத்து இந்த வந்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடி அம்மு நீ பார்த்து வாடி அப்படின்ட்டு தீபாவும் ஃபோனை வச்சுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து செம டென்ஷனில் இருப்பாங்க. என்னடா பண்ணுறது, இப்படி தீபா வீட்டுக்கு போகிறோமே, தீபா வீட்டுக்கு போனால் நம்ம வந்து கண்டிப்பாக மாட்டிக்கிடுமே, இப்போ ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்ட்டு செம டென்ஷனோட வந்துக்கிட்டு இருப்பாங்க காரில். அப்போ பார்த்தீங்கன்னா தற்செயலாக தீபாவோட மாமனார் அருணாச்சலம் வந்து நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து ரம்யா வந்து பார்த்துருவாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, வந்து ஒருத்தன் ரோட்டில் வரான் பாரு, அவனை வந்து நீ அடிச்சு தூக்கு அப்படின்னு டிரைவர்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே டிரைவர் கேட்பாங்க, என்ன மேம் சொல்கிறீங்க அப்படின்னு. அதெல்லாம் நீ எதுவும் கேள்வி கேட்காத, அவனை மொதல் அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் வந்து தீபாவோட மாமனார் அருணாச்சலத்தை வந்து காரை விட்டு அடிச்சு தூக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவர் மண்டையில எல்லாம் சரியான அடியாக இருக்கும், பிளட் எல்லாமே நிறையா ஊற்றிக்கிட்டு இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கார் எடுத்துக்கிட்டு டக்குன்னு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து கார்த்திக்கு ஃபோன் வருது. அருணாச்சலங்கிறது உங்கள் அப்பா தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, ஆமாங்க என் அப்பா தான் அப்படின்னு.
அருணாச்சலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அங்கே இருக்க நர்ஸு சொல்கிறாங்க, உங்கள் அப்பா வந்து இங்கே ஆக்சிடென்ட் ஆகி கொண்டாந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா அப்படின்னு சொன்னதோட கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே டாக்டரை பார்த்து கேட்குறாங்க, டாக்டர் அடிபட்டு இருக்கிறது என்னோட அப்பா தான், என்னோட அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இங்கே உள்ளவங்க தான் கொண்டாந்து ஆம்புலன்ஸில் கொண்டாந்து அட்மிட் பண்ணாங்க, இது உங்கள் அப்பா தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் டாக்டர், இவங்க தான் எங்கள் அப்பா, இவங்களுக்கு எப்படி டாக்டர் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே டாக்டர் சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து மண்டையில் அடிப்பட்டதுனால ஹெவியாக வந்து பிளட் லாஸ் ஆகிருக்குது, அதனால் பிளட்டு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் எதாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளட் எல்லாமே நிறையா லாஸ் ஆகிருக்குது. கார்த்தி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதே தெரியாமல் ரொம்பவே அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ உடனே தீபாவும் அபிராமியும் சொல்கிறாங்க, இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கார்த்திக் வந்து ஒரு கால் வந்துச்சு, அதனால அவங்க கிளம்பி போய்த்தாங்க மணி, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா என்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்துருக்கலாம் அப்படின்னு தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, அதனால என்னடி, என்னோட நல்ல நேரமோ எனக்கு இல்லை கெட்ட நேரமோன்னு தெரியல, எப்போ வந்தாலும் உன்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்க்கவே முடியலை, இன்னொரு டைம் வந்து நான் உன்னோட ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்டி அப்படிங்கிற மாதிரி மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, என்ன தீபா நீ முக்கியமான வேலைன்னு சொல்லி தான் என்ன கூப்பிட்டேன், நான் அதுக்காக என்னோட மீட்டிங்கெல்லாம் விட்டுட்டு வந்தேன், சே இந்த நேரம் பார்த்து உன்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்படி வெளியில் கிளம்பிட்டாங்களே, சே நான் எப்போ தான் மீட் பண்ணுறது, சரி தீபா நான் இன்னொரு நாள் வந்து அவங்கள மீட் பண்ணிக்கிறேன், எனக்கு வேலை இருக்குது தீபா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் தீபா வீட்டிலேருந்து கிளம்பி நேராக அவங்க ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, என்னம்மா போன கார்த்தி வந்து இன்னும் ஆளை காணுமே, நீ எதுக்கும் கால் பண்ணி பாருமா அப்படின்னு தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபாவும் சரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. தீபா வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதான் நான் எவ்வளோ டைம் கால் பண்ணியும் கூட கார்த்தி வந்து ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, மறுபடியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருமா, கண்டிப்பாக கார்த்தி வந்து ஃபோனை எடுப்பாமா அப்படின்ட்டு. தீபாவும் சரி அத்தை, நான் வேணால் கார்த்திக் சாருக்கு வந்து மறுபடியும் கால் பண்ணி பார்க்குறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ டைம் கால் பண்ணுறது, ஏன் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு, வீட்டிலேருந்து ரொம்ப பதறி அடிச்சுக்கிட்டு போனீங்களே, என்னாச்சு, எதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அருணாச்சலத்துக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தை வந்து தீபா கிட்ட சொன்னதோட அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே செமையாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, என்னங்க அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, இதை பற்றி நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டீங்களே அப்படின்னு கேட்டதோட அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, இல்லை தீபா, இதை மட்டும் அம்மா கேட்டிருந்தா அம்மா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க, அதனால தான் நான் அம்மா கிட்ட வந்து எதுவுமே சொல்லலை, நீனும் அம்மா கிட்ட வந்து இதை பற்றி எதுவுமே சொல்லாத அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, அத்தைக்கிட்ட நான் எப்படி புரிகிற மாதிரி சொல்கிறோமோ அது மாதிரி நான் பக்குவமாக சொல்லி அத்தைக்கிட்ட எடுத்து புரிய வச்சு நான் அத்தை எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்தி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து மயக்கம் போட்டு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. உடனே பதறி அடிச்சுக்கிட்டு மைதிலி மீனாட்சியெல்லாம் வந்து அபிராமி மூஞ்சில் வந்து தண்ணியை தெளித்து அபிராமியை கிளப்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரொம்பவே கத்தி அழுகுறாங்க, என்னை விட்டு போய்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா, மீனாட்சி, மைதிலி மூணு பேருமே கார் எடுத்துக்கிட்டு அபிராமியை அழைச்சிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே கார்த்தியை பார்த்து என்னப்பா ஆச்சு அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க அபிராமி. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு மட்டும் எதுக்குப்பா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, கடவுள் வந்து நம்மளையே சோதிச்சுக்கிட்டு இருக்காங்களே, முன்னாடி என்னடான்னா தீபாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்போ என்னடான்னா அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, என்னதான்ப்பா பண்ணுறது நம்ம, ஏன் கடவுள் நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்பி அழுகுறாங்க கார்த்திகிட்ட. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எதுக்கும் அழாதீங்க அத்தை, மாமாவுக்கு வந்து எதுவுமே ஆகாது அத்தை, நம்ம கடவுள் வந்து எப்படியாவது காப்பாற்றிடுவார் மாமா, நீங்கள் கும்பிட்ற சாமி வந்து என்றைக்குமே மாமா வந்து கைவிடாத அத்தை, நீங்கள் எதுக்கு அழாதீங்க அத்தை, அதான் நான் கார்த்திக் சாரெல்லாம் இருக்கோம்ல அத்தை, நாங்கள் கண்டிப்பாக உங்களை பத்திரமா பார்த்துக்குவோம் அத்தை அப்படிங்கிற மாதிரி தீபாவும் அபிராமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அக்கா ஐஸ்வர்யாக்கா உங்ககிட்ட வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லணுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்ன நியூஸ் ரியா அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, இல்லைக்கா அபிராமி அத்தையோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னு.
அப்போ உடனே ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்னது அருணாச்சலத்துக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டா அப்படின்னு. ஆமாக்கா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இப்போ தான் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அபிராமிக்கு வந்து கால் பண்ணாங்க கார்த்திக். அதுக்கப்புறம் தீபா, மைதிலி எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிருக்கிறாங்க. இந்த சந்தோஷமான நியூஸை வந்து உங்ககிட்ட சொல்லலாம் தான் நான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல ரியா, கண்டிப்பாக வந்து அந்த ரம்யா வந்து வீட்டுக்கு வருவான்னு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்தாலா இப்போ பார்த்தியா அருணாச்சலத்துக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு பார்த்தியா, இது எல்லாமே கண்டிப்பாக வந்து ரம்யாவோட வேலையாக தான் இருக்கணும். ஏன்னா அவள் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பா, கார்த்திக் வந்து பார்க்கக்கூடாதுன்னு. உடனே ரியாவும் ஆமாக்கா நீங்கள் சொன்னது எல்லாமே அப்படியே பழிக்குதுக்கா, நீங்கள் சொன்ன மாதிரியே நடக்குதுக்கா, இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுக்கா. எப்படியோக்கா நம்ம இந்த வீட்டில் வந்து கெட்டது நடந்தால் நம்ம ரெண்டு பேருக்கும் தானே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியை தான் காட்டுறாங்க. அப்போ உடனே அபிராமியை கேட்குறாங்க, கார்த்தி எப்படிப்பா ஆக்சிடென்ட் ஆனிச்சு, உனக்கு ஏதாச்சும் தெரியுமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே தெரியாதம்மா, எனக்கு பார்த்தீங்கன்னா அப்பா கொண்டாந்து யாரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு இங்கேருந்தாம்மா கால் பண்ணாங்க. நான் அதோட தான் வீட்டில் வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் பதறி அடித்து ஒடியாந்தேன். அம்மா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கம்மா, என்னோடய ஃப்ரெண்டு போலீஸ் இருக்காங்களா சரவணா, அவன்கிட்ட சொல்லியிருக்கம்மா, அவன் வந்து எல்லாத்தையுமே இதை பற்றி பார்த்துக்கிடுவாம்மா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியோட ஃப்ரெண்ட் போலீஸ் சரவணாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்தை ஆக்சிடென்ட் பண்ணாங்களா அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து செக் பண்ணுறாங்க. அதை செக் பண்ணிவிட்டு அதை கொண்டாந்து ஸ்டேஷனில் கொடுத்து இது எந்த கார், இது எந்த காரோட நம்பர்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்த்தியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க அம்மா கிட்ட, அம்மா சரவணா வந்திருக்காங்கம்மா, நான் போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேராக அந்த போலீஸை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன சரவணா எதுவும் இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த போலீஸ் சொல்கிறாங்க, ஆ கார்த்தி கிடச்சிச்சு கார்த்தி, அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து நான் செக் பண்ண கார் வந்து உங்கள் அப்பா அடிச்சிட்டு கார் வந்து கொஞ்சம் கூட நிற்காமையே போயிருக்குது. ஆ ஓகே சார், நீங்கள் அந்த காரோட நம்பர் வந்து செக் பண்ணுவீங்களா சார் அப்படின்னு கார்த்தி கேட்பாங்க. அதெல்லாம் செக் பண்ணியாச்சு கார்த்தி, அந்த காரோட நம்பர் வந்து யாருதுன்னு நான் கண்டுபிடிக்கிறதா ஸ்டேஷனில் வந்து கொடுத்துருந்துருக்கேன். அவங்க எப்படின்னு ஒரு 10 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சி அந்த கார் வந்து யாரோடது, எதுக்காக இதெல்லாம் அடித்தாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே நம்மள்ட்ட வந்து சொல்லிடுவாங்க கார்த்திக். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, என்னடா அப்பாவுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு. அதுக்கு உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, கார்த்தி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க கார்த்தி, கண்டிப்பாக வந்து அந்த குற்றவாளியை வந்து எப்படியும் அரெஸ்ட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து அந்த காரோட நம்பர் வந்து நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த கார் வந்து யார் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எதுக்காக இந்த பண்ணியிருக்காங்க, என்ன மோட்டிவேஷன் இதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிடலாம் கார்த்தி, நீங்கள் எதுக்கும் மனசை வந்து தளர விட்டுறாதீங்க. அந்த குற்றவாளியை வந்து நான் எப்படியும் தப்பிக்க விட மாட்டேன், கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு கார்த்தி அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யாவை தான் சந்தேகப்படுறாங்க. ரம்யா தான் அம்மு, கண்டிப்பாக வந்து அம்மு வரும்போது தான் இந்த மாதிரிலாம் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. எப்போ பார்த்தாலுமே அம்மு வந்து வீட்டுக்கு வரும்போது தான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒருவேளை வீட்டுக்கு வந்தால் நம்ம தான் தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு ரம்யாங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அது தெரிஞ்சு தான் அப்படி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க கார்த்தி. அப்போ உடனே கார்த்தி வந்து தீபாவை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தை வந்து உன்னோட ஃப்ரெண்டு அம்மு கிட்ட வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக அம்மு வந்து இங்கே வரணும். என்னைய பற்றி கேட்டால் அவங்க வந்து அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் நடந்ததுனால அதை பற்றி விசாரிக்கிறதுக்காக அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, எதுக்காக கார்த்திக் சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் அம்முவை பார்க்கணும்னா தீபா, இப்போதைக்கு தயவு செய்து நீங்கள் எதை பற்றியும் என்கிட்ட கேட்காதீங்க, இப்போதைக்கு நான் சொன்னதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், அது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. உடனே தீபாவும் சரி கார்த்திக் சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கால் பண்ணுறேன் அம்முக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா நேராக ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சொல்லிட்டு தீபா, இப்போ அதனாடி உன் வீட்டுக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனையாடி அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, ஆமாண்டி ஒரு பெரிய பிரச்சனைடி, அப்பாவுக்கு வந்து அதாவது என்னோடய மாமனாருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு, நீ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷன் மட்டும் அனுப்படி, நானும் 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கார் எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ காரில் வரும்போது ரம்யா கேட்குறாங்க, உன்னோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா இல்லையாடி அப்படின்னு. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செம்மையாக சந்தேகப்படுறாங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடென்ட் நடந்துச்சுலடி, அந்த இடத்துக்கு வந்து அப்பாவை பற்றி விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்கடி, அதனால் நானும் அத்தை மைதிலி இவங்க மட்டும்தான் இங்கே இருக்கிறோம், அதனால் நீ ஹாஸ்பிட்டலுக்கு வாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் சரிடி, நானும் ஒரு 10 நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா ரொம்ப கேவலமாக யோசிக்கிறாங்க. தீபா, இது நான் உனக்கு கொடுத்த முதல் அடிட்டி, இன்னும் நீ இது மாதிரி நிறையாவே சந்திப்படி, அந்த கார்த்திக் அடையிறதுக்கு வந்து நான் யார் குறுக்க இருந்தாலும் யாரை வேணாலும் நான் கொல்லுவேன், கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன், அது எங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி இல்லை உங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி யாரையுமே நான் கொல்றதுக்கு தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேவலமாக யோசிச்சுக்கிட்டு காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரம்யா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ரம்யாவை பார்த்த உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டே ஓடி போய்ட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்பாவுக்கு பார்த்தியாமா இப்படி ஆச்சு நிலைமை, யாருன்னே தெரியலமா, அப்பா வந்து காரை விட்டு அடிச்சு தூக்கிட்டாங்க, அதை பற்றி கேட்கறதுக்கு தான் கார்த்தி வந்து போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அழுத மாதிரியே அப்படியே ஆக்ட் பண்ணுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க ரம்யா கிட்ட, பாத்தியாடி மாமனாருக்கு வந்து எப்படி ஆச்சுன்னு, இது மாதிரி மாமா வந்து யாரோ அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்கடி, அவங்க கண்டிப்பாக வந்து நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்முக்குட்டிலாம் பேரு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க தீபா. இது எல்லாத்தையுமே கார்த்தி வந்து ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்போ அம்முக்குட்டிங்கிறது ரம்யா தான், அப்போ இவங்க தான் எல்லா வேலையுமே பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக டவுட் வருது கார்த்திக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, அவங்க வரத்துக்கு நான் எவ்வளோ நேரம் ஆகுண்டி அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, தெரியலடி, அவங்க அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனிச்சுலடி, அதனால தான் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்கடி செக் பண்ணுறதுக்காக, ஏதாச்சும் குழு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து விசாரிச்சுக்கிட்டு தான் வருவாங்க. அப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்பவே மாசாக வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுவா மேடம் கண்டுபிடிச்சாச்சு மேடம், ஆனால் யார் என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணலாம் மேடம், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. கார்த்தி வரதை பார்த்துட்டு ரம்யா வந்து ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னடா கார்த்தி போல் நேரம் வந்து இங்கே தான் இருந்தாங்களா, அப்போனா நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, தீபா இது யார் அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, என்ன மேடம் என்ன தெரியாத மாதிரியே நடிக்கிறீங்க அப்படின்னு. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, கார்த்தி இவங்களை வந்து உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு. அதெல்லாம் தெரியும் தீபா, உங்கள் கம்பெனியில் தானே நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து செமையா சாக்காயிடுறாங்க அதை கேட்டுட்டு. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, தீபா அது மட்டும் இல்லை தீபா, அப்பா வந்து யார் காரை விட்டு அடித்து தூக்குனாலும் கண்டுபிடிச்சாச்சு, அந்த நம்பரை மட்டும் இப்போ போலீஸ் வச்சிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அது யார் என்னென்னு தெரிஞ்சு போயிடும், அவங்க வந்து கையும் களவுமா ஈஸியாக மாட்டிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மொழியெல்லாம் அப்படியே வேறு மாதிரி மாறுது கார்த்தி அப்படி சொன்னதோட. ரம்யாவுக்கு வந்து உடம்பெல்லாமே அப்படியே வேக்குது. அப்போ உடனே கார்த்தி கேட்குறாங்க, என்ன மேடம் இந்த வயசில் வந்து உங்களுக்கு இப்படி வேத்து கொட்டுது, அதுவும் ஏசியில் நிற்கும் போது உங்களை எதுவும் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணணுமா மேடம் அப்படின்னு ரொம்பவே நக்கலாக பேசுகிறாங்க.
அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, சரி தீபா, நீங்கள் அப்பா வந்து கூட இருந்தே பார்த்துக்க தீபா, நான் வந்து கிளம்புறேன் தீபா, எனக்கு வந்து கம்பெனிலேருந்து ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து தீபா கிட்ட, தீபா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா கீழே லிஃப்ட்டில் வரும்போது கார்த்தி உடனே ரம்யா போய்த்து பார்க்குறாங்க. மேடம் எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும் மேடம், அப்பா வந்து காரை விட்டு அடிச்சு தூக்குனது நீங்கள் தானே மேடம், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், கொஞ்சம் கூட நீங்கள் மறைக்காதீங்க மேடம், எதாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லிவிடுங்க, எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, என்ன கார்த்தி நீங்கள் பேசுறீங்க புரியாமல், நான் எதுக்கு உங்கள் அப்பா விட்டு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ண போகிறேன், யாரோ பண்ணினதுக்கு வீணாக பழிய தூக்கி என் மேலே போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, மேடம் உங்கள் மேலே உள்ள எல்லா ப்ரூஃபையுமே கண்டுபிடிச்சாச்சு மேடம், இதுக்கப்புறமும் நீங்கள் மூடி மறைக்காதீங்க மேடம், உங்கள் கார் போனது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து நல்லாவே தெரியுது மேடம், உங்கள் காரோட நம்பரையுமே போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்களாம் உண்மையை ஒத்துக்கிடுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்தி தேடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து எங்கே போனாங்களே வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சரவணா இன்ஸ்பெக்டர் வந்து அந்த நேரத்துக்கு வந்து கரெக்டாக வராங்க. இன்ஸ்பெக்டர் வந்த உடனே கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க, கார்த்தி நான் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன், இந்த பேசிக்கிட்டு இருக்கீங்களா இந்த மேடம் தான் வந்து உங்கள் அப்பா வந்து காரை விட்டு அடித்து தூக்குனது, இவங்களை தான் மொத்தம் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணுறேனே தெரியாமல் ரொம்ப பதட்டத்தில் நிற்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட, இன்ஸ்பெக்டர் நான் யார் என்னன்னு தெரியுமா, நீங்கள் யாரோ நினச்சிக்கிட்டு என்னட்ட வந்து பேசிக்கிட்டீங்க, அதெல்லாம் நான் இல்லை. ஓகே மேடம், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் போகிறது வந்து உங்கள் கார் தானே மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் ஆமாம் என் கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்குறாங்க, மேடம் உங்களுக்கு நான் என்ன துரோகம் மேடம் பண்ணேன், எதுக்காக மேடம் எங்கள் அப்பா வந்து காரை விட்டு அடிச்சிங்க? ஓகே சார், நான் உங்ககிட்ட வந்து எதை பற்றியுமே பேசுகிறதில்ல சார், நான் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். முதல் என் பொண்டாட்டியை வந்து உங்கள் ஆள் வச்சு கொலை பண்ண பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இரண்டாவது ஜூஸில் வந்து டேப்லெட்டை கலந்து கொடுத்துருக்காங்க, இது எல்லாத்தையுமே சேர்த்து இவங்க மேலே முதல் கேஸ் எழுதிக்கிடுங்க சார், இப்போ உங்க என் கண்ணு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா பேசுகிறாங்க, கார்த்தி நீங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க, நான் தப்பு பண்ணதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் ஆரன் இருக்குதா, இல்லைனா அரசு வாரன் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைனா அரசு வாரன் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தப்பு பண்ணதுக்கு எல்லா ஆதாரமே என்னோட மொபைலில் இருக்குது, கொஞ்சம் பார்க்குறீங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதறி போயிடுறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, சார் இவங்க ஜென்மத்துக்கும் ஜெயிலேருந்து வர முடியாத மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கேஸை போட்டு உங்களை அழைச்சிக்கிட்டு போங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உடனே வந்து ரம்யா வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். அப்போ உடனே ரம்யா வந்து காரில் ஏறும்போதே சொல்லிக்கிட்டே ஏறாங்க, கார்த்தி உங்களை வந்து எந்த காலத்தில் வந்து நான் விடவே மாட்டேன், நான் பண்ணின தப்புக்கும் இப்போ நீங்கள் என்னை போலீஸில் மாட்டி விட்டீங்க பாருங்கள், இதுக்குமே உங்களை வந்து நான் கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வண்டியில் வந்து ஏறுறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க தீபா பார்க்கறதுக்காக. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, எங்கே சார் போனீங்க, உங்களை நான் எவ்வளோ நேரம் தேடுறது, ஒரு 5 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, ஆனால் ஆளையே காணோம், இப்போ தான் வரீங்க, என்னாச்சு சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை தீபா, அப்பா வந்து ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு. யார் சார், எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சார், இப்போ எதையும் சொல்ல முடியாது, நான் பொறுமையாக உங்ககிட்ட சொல்கிறேன். அப்பா மொதல் நல்லபடியாக டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போவோம், அதுக்கப்புறம் நான் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறேன் தீபா, அவங்க யாருன்னு உங்ககிட்ட கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நான் சொல்ல தான் போகிறேன். அது மட்டும் இல்லை தீபா, உன்னை கத்தியால் கொலை பண்ண வந்தது, உனக்கு வந்து ஜூஸில் மாத்திரையை கலந்து கொடுத்தது, எல்லாத்தையுமே பண்ணினது எல்லாமே ஒரே ஆள் தான். அவங்களுக்கு வந்து இப்போ ஜெயிலில் பிடிச்சி கொடுத்தாச்சு. இனிமேல் அவங்க ஜென்மத்துக்குமே வெளியிலேயே வர முடியாது. அது மாதிரி அவங்க மேலே ஸ்ட்ராங்காக வந்து கேஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதனால் எதை பற்றியும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க தீபா, உங்களுக்கு நான் இருக்கிறேன். இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு கஷ்டமுமே இனிமேல் நடக்காது. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, யார் சார் இப்படியெல்லாம் பண்ணது? ஐஸ்வர்யா அண்ணியா சார், இல்லை அந்த ரியாவா? அதெல்லாம் இல்லை தீபா, அது வேற ஒரு ஆள் தீபா, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன் தீபா அப்படின்னு அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி கார்த்தி வந்து தீபா கிட்ட இப்படி சொல்கிறாங்கன்னா, தீபாவோட ஃப்ரெண்ட் அம்மு தான் அப்படியெல்லாம் பண்ணுனாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா தீபாவுக்கு வந்து மனசே உடஞ்சி போயிடும். அதனால தான் வந்து தீபா கிட்ட வந்து கார்த்தி வந்து இப்போதைக்கு மூடி மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து ரம்யாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருது. அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க.